வணக்கம். மிதிபலகையில் பயணிக்கும் நடத்துனர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகோட தெரிவித்திருக்கிறார். இதன்படி இனிமேல் மிதிப்பலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பேருந்து பயணத்தை முன்னெடுப்பதில் காணப்படும் போட்டித்தன்மை காரணமாக சில நடத்துனர்கள் அவதானமின்றி மிதிப்பலகையில் பயணிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. இதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்திருக்கிறார். வெளிநாடுகளில் வசிக்கும் பிரஜைகளுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை பிரஜைகள் அந்தந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களூடாக பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக் கொள்ளும் வகையில் வெளிவிவகார அமைச்சினால் டிஜிட்டல் வசதிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி ஏழு தூதரகங்களூடாக இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. ஜப்பான், கட்டார், குவைத் ஆகிய நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் மிலான், டொரண்டோ, மெல்பர்ன் மற்றும் துபாய் ஆகிய நகரங்களில் அமைந்துள்ள இலங்கையின் துணை தூதரகங்களூடாக இலங்கை பிரஜைகள் குறித்த சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்கிசை துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கல்கிசை வட்டரப்பல செம்பலன்கொட்டுவ பகுதியில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த மற்றொருவரும் உயிரிழந்திருக்கிறார். உந்துருளியில் பிரவேசித்த இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் முப்பத்து ஆறு வயதுடைய ஒருவர் சம்பவ இடத்திலே பலியானார். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபது வயதான மற்றொருவர் சிகிச்சைகளுக்காக களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதன்போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.